தமிழக சிவசேனா சார்பில் விநாயகர் ஊர்வலம். திண்டுக்கல்லில் தமிழக சிவசேனா கட்சி சார்பில் நகரில் 40க்கும் மேற்பட்ட சிலைகள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சனிக்கிழமை விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்றனர். முன்னதாக திண்டுக்கல் பேருந்து நிலையம் எம்ஜிஆர் சிலை அருகே சிவசேனா கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில தலைவர் சி.கே. பாலாஜி தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். மேலும் இந்து தமிழர் கட்சி தலைவர் ரவிக்குமார், அசோக் பாபு, மகாராஜன், தினேஷ், பி.எஸ். ஜெயராமன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் நாயுடு, நாயக்கர் உறவின் முறையினர், இந்திய ஜனநாயக கட்சியினர், மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை, வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட சமுதாய முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ஊர்வலத்தை சிவசேனா மாநில தலைவர் சி.கே. பாலாஜி கொடியசைத்து துவங்கி வைத்தார். நிறைவாக மலையடிவாரத்தில் உள்ள கோட்டைக்குள் சிலை கரைக்கப்பட்டது. ஊர்வலத்திற்கு டவுன் டிஎஸ்பி கார்த்திக் தலைமையிலான ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.